எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா R N R பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தெட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயை குறைக்கும் ஒரு சுகர் ஃப்ரீ ரைஸ்ன்னு கூட சொல்லலாங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை தேர்ந்தெடுத்து பயிர் பண்ண காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விலை வித்துட்டு இருக்குங்க இப்போ பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவுல நூற்றி பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இயந்திர நடவுல பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடை செய்யலாம். நேரடி நெல் விதைப்பில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுவடை செய்யலாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகம்னு கூட சொல்லலாங்க. ஸோ சீசனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அறுவடை வந்து கொஞ்சம் முன்னாடியாகவும் கொஞ்சம் நாள் நீண்டு போகும். அந்த தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. சம்பா பட்டத்தில் இந்த நெல் ரகத்தை கூட பயிர் பண்ணலாம், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பட் ஆனால் உங்களுக்கு சாயாத வண்ணம் பார்த்துக்கணும். ஒரு ஏக்கருக்கு விதை நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவுல உங்களுக்கு இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இயந்திர நடவுக்கும் அதே சேம் தான், இருபது கிலோ போதுமானது. நேரடி நெல் விதைப்புக்கு ஒரு பதினஞ்சு கிலோலேருந்து ஒரு இருபது கிலோ வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த கொடுத்துருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா பயன்படுத்தினா போதுமானது. உங்கள் அருகாமையில் இருக்க உரங்கடைகளில் கண்டிப்பாக இந்த நெல் ரகம் கேட்டு வாங்குங்க, அங்கெல்லாம் கிடைக்கிது. ஸோ கவர்மெண்ட் சொசைட்டிலாம் கிடைக்கிறது இல்லை. ஸோ உங்கள் அருகாமையில் இருக்க உரங்கடைகளை கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக விதை நெல் இருக்கிறது. நாற்று விட்டு எத்தனை நாளில் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு இருபத்தி ரெண்டு நாள்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் நடவு போட்டுடணும். ஸோ மிஷின் நடவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு இருபது நாள்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் நடவு செய்கிறது ரொம்பவே நல்லது. நேரடி நெல் விதைப்பு பண்ணுற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நெல்லை இருபத்தி நான்கு மணி நேரம் ஊற வச்சு தான் விதைக்கணும். நீங்கள் ஒரு சில விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஊற வைக்காமையே விதைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் விதைக்காதீங்க. ஸோ ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் ஊற வச்சு விதைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முளைப்பு திறன் நல்லா இருக்கும், உங்களோட நல்லாவும் முளைச்சி வரும். எந்த நெல் ரகத்தை எந்தெந்த பருவங்களில் பயிர் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவை, சொர்ணவாரி, தாளடிக்கு இந்த ஆறு பட்டங்களுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். சம்பா பட்டத்தில் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு நாளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு தயாராகும். சொர்ணவாரி குருவை பட்டத்தில் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு தயாராகிடும். ஸோ அதனால தான் சொல்கிறது சம்பா பட்டத்தில் இந்த நெல் ரகத்தை நீங்கள் தாராளமாக பயிர் பண்ணலாம். ஸோ இயற்கை சீற்றம் தாங்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா காற்று மழையை தாங்கி நிற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புழு தாக்கத்தில் இலை சுருட்டு, தண்டு துளைப்பான், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பும். நோய் தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய், இலை உறை அழுகல் நோய், இலை உறை கருகல் நோய், வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்துக்கு குறைஞ்சபட்சம் செலவு தாங்க ஆகும், அதிகமாக செலவு ஆகாது. ஸோ குறுகிய கால நெல் ரகன்றதால நீங்கள் மிதமான செலவு தான் இந்த நெல் ரகத்துக்கும் நல்ல மகசூலும் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டும் வித்துட்டு இருக்குங்க. ஆயிரத்தி எட்நூறு, தொள்ளாயிரம், ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்குமே எழுபத்தஞ்சு கிலோ நெல்லுக்கு வித்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம் RNR பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தெட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தைந்து மூட்டையிலேருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாங்க. ஒரு ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு டன்னிலிருந்து அஞ்சு புள்ளி எட்டு டன் வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். மற்ற நெல் ரகங்களை விட இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தில் கூடுதலான உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ மகசூலும் அதிகமாக கிடைக்கும், விலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக விற்கும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டும் கிடைக்கும். ஸோ இது மூணுமே நிறைந்த ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த my RNR பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தெட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நிறைய நடுத்தர விவசாயிகளாகட்டும் முன்னோடி விவசாயிகளாகட்டும் இருக்கட்டும் இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா தேர்வு செஞ்சு பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பொன்னி நெல் கூட இணையாக ரேட் போகக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் தாங்க. நெல் பயிரின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. இந்த நெல் கதிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமாக இருக்கும். மூணு அடியிலேருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தின் தண்டு ரொம்பவே பெருசாக இருக்கும். அதனால மழை மற்றும் காற்றுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாயம் திறன் ரொம்பவே குறைவுன்னு தான் சொல்லலாம். ஸோ நீங்கள் சம்பா பட்டத்திலே ஆகட்டும் சரி, பின் சம்பாலே ஆகட்டும் சரி, இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடவு செய்யலாம். எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவாயிலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபாயிலிருந்து ஒரு முப்பது ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடியது. ஒரு குவிண்டாலின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாயை தாண்டி விற்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்என்ஆர்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல இந்த நெல் ரகத்தோட வர்த்தகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. சீக்கிரமாகவே சேல்ஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தின் அரிசி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் சாப்பிட்டு வருகிறாங்க. ஸோ இந்த நெல் ரகம் சாப்பிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி சாப்பிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சர்க்கரையோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைவாகவே இருக்கும், சர்க்கரை ஏறாது. ஸோ இந்த நெல் ரகம் தெலுங்கானாவில் உள்ள ஆராய்ச்சி நிலையத்தில் கண்டுபிடிச்ச ஒரு நெல் ரகங்க. இது பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு புதிய நெல் ரகம். இந்த நெல் ரகத்தோட மற்றொரு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா சோனா என்று சொல்றாங்க. தெலுங்கானாவில் RNR பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தெட்டு நெல் ரகத்தோட கிளைமசிக் அளவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. ஸோ அதனால தான் சொல்கிறது, இது பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு ஏற்ற அரிசின்னு கூட சொல்லலாம். ஸோ சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க RNR அரிசியை வாங்கி சாப்பிடுங்க. உங்களோட அளவு பார்த்தீங்கன்னா சர்க்கரையோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ்டாகவே வச்சுக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் தாங்க இந்த RNR. ஸோ இந்த சம்பா பட்டத்துலேயும் நல்ல மகசூல் தரக்கூடியது, நல்ல லாபமும் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் சம்பா பட்டத்தில் நடவு செய்யக்கூட பத்து நெல் ரகங்களோட டீட்டெயில் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். எழுபது முதல் நூற்றி பதினஞ்சு தூர்கள் வரைக்கும் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கான ஏ டு Z உர மேலாண்மை பற்றி இந்த காணொலியில் நீங்கள் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு கிராம விவசாயி விளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. டாடா பாய்.